அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. சற்று முன் KN நேருவை வீடு புகுந்து தூக்கிய அமலாக்கத்துறை, இது மாதிரி வந்து செய்திகள் வந்து வெளியாக இருக்குது. ஸோ அதிரடியாக KN Nehru அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதிரடியாக அவருடைய துறையில் ஸோ ஒரு தலைக்கு ஒரு அரசு வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா துறைக்கு 25 லட்சத்துலேருந்து 35 லட்சம் ரூபாய் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து வாங்கியிருக்காரு, லஞ்சமாக பெற்றிருக்காரு அப்படின்ற மாதிரி இவர் மீது வந்து குற்றச்சாட்டுகள் வந்து அமலாக்கத்துறை வந்து ஸோ வைத்திருக்காங்க. இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் இப்போ அதிரடியாக KN Nehru அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக தொடர்ந்து 3-4 நாட்களாகவே KN Nehru சம்மந்தப்பட்ட இடங்களிலும் ஸோ தொடர்ந்து ரைடுகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த ரைடின் அடிப்படையில் இப்போ அதிரடியாக இன்று காலை KN Nehru அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா வீடு புகுந்து தூக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் ஸோ நம்ம முழுமையாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா KN Nehru அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய ஒரு மூத்த அமைச்சராக வந்து ஸோ இருக்கார் இல்லையா. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய துறையில் இருக்கக்கூடிய அரசு வேலைக்காக வந்து ஸோ இருக்கக்கூடிய அரசு வேலைக்கு வந்து ஒவ்வொரு தலைக்கும் பார்த்தீங்கன்னா தலா 35 லட்சம் ரூபாய்க்கு மேலே லஞ்சமாக பெற்றிருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து அமலாக்கத்துறை இவர் மீது குற்றச்சாட்டுகள் வந்து வைத்திருக்காங்க. இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஸோ தொடர்ந்து அவருடைய வீடு இவர் சம்மந்தப்பட்ட அனைத்து இடங்களுமே ஸோ ரெய்டுகள் வந்து ஸோ நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த ரைடின் அடிப்படையில் KN Nehru அவருடைய கதை ஒட்டுமொத்தமாக முடிய போகுது. சில பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பணங்கள் ஊழல், மெகா ஊழல் ஸோ நடந்திருக்கு அப்படின்றத இப்போ ஸோ நிரூபணமாயிருக்கு. சில இப்போ KN Nehru அவர்களுடைய வீட்டிலும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அவருடைய உறவினர்கள், அவருடைய ஸோ மகன் அனைவருடைய வீட்டிலும் ஸோ ரைடுகள் வந்து நடந்திருக்கு. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா KN Nehru அவர்கள் வந்து இப்போ டெல்லியை வந்து தூக்கியிருக்காங்க. ஸோ இப்போ தமிழகத்தில் CAG அதிகாரிகள் கொடுத்த ஆதாரத்தின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு அமைச்சர்களாகவே வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி தொடர்ந்து KN Nehru, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அமைச்சர் சேகர்பாபு அவங்களோட துறைகள் அனைத்து துறைகளுமே இருக்கக்கூடிய அமைச்சர்களுடைய ஸோ துறைகளுமே இப்போ ரைடுகள் வந்து நடந்திருக்கு. இந்த ரைடில் தான் இப்போ KN Nehru அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வசமாக சிக்கியிருக்காரு. இதெல்லாம் அரசு வேலைக்காக ஒவ்வொரு தலைக்குமே ஸோ 35 லட்சம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ லஞ்சமாக பெற்றிருக்காரு அப்படின்றத பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பல கோடி வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து மெகா ஊழல் செஞ்சிருக்காரு அப்படின்றத ஸோ நிரூபணமாக இருக்குது. இந்த வழக்கின் அடிப்படையில் ஏற்கனவே சொத்து குவிப்பு வழக்கிலும் அதே மாதிரி இவர் சம்மந்தப்பட்ட அனைத்து இடங்களுமே சொத்துக்கள் அனைத்துமே ஸோ பறிமுதல் செய்யப்படுறதாகவும் ஒரு தகவல் வெளியாக இருக்குது. சில வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அனைவருமே திமுக சேர்ந்த அமைச்சர்கள் வந்து ஊழல்வாதி அமைச்சராகவே வந்து ஸோ இருக்காங்க இல்லையா. ஸோ இதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதிரடியாக ஸோ அனைவருடைய வீட்டிலும் ரைடுகள் வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த ரைடில் ஒரு பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. சரி, ஓகே. ஸோ இன்னைக்கான ஸோ அப்டேட் வந்து இதுதான். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனல்.